காலை நேரம், பறவைகளின் சத்தம், அமைதியான ஒரு கிராமம். நம்ம தினமும் சாப்பிடுற இந்த ஒரு சோறு எங்கிருந்து வருது? நீங்க யோசிச்சிருக்கீங்களா?
இந்த நெல் விதை மண்ணுக்குள்ள போகும்போது அதுக்கு கஷ்டம் இருக்கும். வெயில், மழை எல்லாத்தையும் தாங்கி விவசாயி உழைப்பார். அந்த சின்ன விதை மெதுவா நல்ல நெல் பயிலா வளருது.
பல மாதங்கள் கழித்து அந்த நெல் அறுவடை செய்யப்படுகிறது. பலரின் உழைப்பு சேர்ந்துதான் இந்த ஒரு சோறு. வீட்டுக்குள்ள அம்மா சோறு வைக்கும்போது அவளுடைய அன்பும் அக்கறையும் சோற்றோடு சேருது.
ஒரு சோறு, விவசாயியின் வியர்வை, அம்மாவின் அன்பு, ஒரு குடும்பத்தின் ஆசீர்வாதம். சோற்றை வீணாக்காதே, உணவை மதிப்போம், உழைப்பை மதிப்போம்.